கோவையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர். நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி கோவையில் உள்ள விநாயகர் கோவில்களில் இன்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பிரசித்தி பெற்ற புளியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவிலில் உள்ள சிலை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆசியாவிலேயே ஒரே கல்லால் பத்தொன்பது அடி பத்து அங்குலம் உயரமும் பத்து அடி பத்து அங்குல அகலமும் கொண்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை என்ற பெருமையை கொண்ட புளியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோவில் சிலை உள்ளது. விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று அதிகாலை சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க யாக கேள்வி தொடங்க சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பதினாறு வகையான பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகத்தை தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முந்தி விநாயகருக்கு நான்கு டன் மலர்களால் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களுமான கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனமுருகி வேண்டி வணங்கினர். அதேபோல் பிரசித்தி பெற்ற ஈச்சனாரி விநாயகர் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு தற்காலிக பேர்காடுகள் அமைத்து வரிசையாக பக்தர்கள் காவல்துறையினர் அனுப்பினர். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி கணபதி ஹோமம் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. விநாயகருக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் கோவையில் உள்ள பல்வேறு விநாயகர் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதேபோன்று இந்து அமைப்புகள் சார்பில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகளுக்கு பூஜைகள் செய்து பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர்.
அஞ்சரை மணிக்கு அந்த இது ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுவாங்கல்ல,
ஆமாம்.
போயிட்டாங்க எல்லாரும் வாங்கியாச்சு.
kovai மாவட்டம் புளியகுளம் அருள்மிகு முந்தி விநாயகர் பெருமான் ஆசியா கண்டத்திலேயே மிக பெரிய விநாயகர், மிக அழகான விநாயகர் என்று பெயர் பெற்றவர். முந்தி விநாயகர் பெருமான் முன்னின்று அனுகிரகம் செய்யக்கூடிய காரணத்தினாலே முந்தி விநாயகர் என்ற பெயர் பெற்றவர். எல்லாருக்கும் மூத்த கடவுள், எல்லா தெய்வங்களுக்கும் மூத்த கடவுள் என்பதனாலே முந்தி விநாயகர் என்றும் பெயர் அழைக்கலாம். அப்பேற்பட்ட பெயர் பெற்ற அருள்மிகு முந்தி விநாயகர் நூத்தி தொண்ணூறு டன் எடையும் பத்தொன்பது அடி பத்தங்குல உயரமும் கொண்டவர். எல்லாம் உள்ள விநாயகர் பெருமான் புளியகுளத்தில் மிக சிறப்பாக அமைந்துள்ளார். அவருக்கு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நேற்றைய மாலை முதற்கால யாக வேள்வி பூஜையெல்லாம் நடைபெற்றது. இன்று அதிகாலை சரியாக மூணரை மணி அளவிலே இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு பதினோரு வகையான திரவியங்களினாலே அபிநயங்கள்லாம் நடைபெற்று விநாயகர் பெருமானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கிரீடம் அமைக்கப்பட்டு நான்கு டன் மலர்களினாலே அலங்காரங்கள் எல்லாம் செய்யப்பட்டு ராஜ அலங்காரத்தில் விநாயகர் காட்சி தருகின்றார். எல்லாம் உள்ள முந்தி விநாயகர் பெருமான் விநாயகர் சதுர்த்தி அவதார நாள், அவருடைய பிறந்த நாள், அவதாரம் அவதாரம் எடுத்த நாள் என்று என்கிறனாலேயே அவர்களுக்கு முந்தி விநாயகர் பிறந்த நாள். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுகின்றோம். முந்தி விநாயகர் பெருமான் அழகாக காட்சியிருந்து கொண்டிருக்கின்றார்கள். டிவியை பார்த்திருப்பீர்கள். எல்லாம் வல்ல முந்தி விநாயகர் பெருமானுடைய திருவருளை பெற்று இங்கு வரக்கூடிய பக்த பெருமக்கள் மட்டுமின்றி டிவியை பார்த்து ரசிக்கக்கூடிய பக்த பெருமக்கள் அனைவரும், நிலவுலகில் வாழக்கூடிய அனைத்து பக்த பெருமக்களும் பல்லாண்டு வாழ்ந்து பல நூறு செல்வங்கள் பெற்று பயனுற்று வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க செய்து, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்க, கல்யாணமாகாதவர்களுக்கெல்லாம் கல்யாணமாகி வம்சம் தலைத்து வாழையடி வாழையாக திகழ்ந்து எல்லாம் வல்ல ஆண்டவனுடைய அருளாலேயே பல்லாண்டு வாழ வேண்டும் என்று இறைவனுடைய திருவழியை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.